இந்தியாவின் பன்முகத்தன்மையை அழிக்கும் நோக்கத்தில் தேர்தல் அறிக்கையில் திமிராக அறிவித்திருக்கும் பாஜகவை வேரடி மண்ணோடு வெட்டி எறிய வேண்டியது அவசியம். ஒரு இந்தியனாக இந்திய தேசத்தை நேசிக்கும் ஒவ்வொருவரின் கடமை அது. வேற்றுமையில் ஒற்றுமை என்று நாமெல்லாம் ஒன்றாக இருப்பது எரிகிறது பாஜகவுக்கு. வலிமையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே இந்தியாவை காப்பாற்ற முடியும். பாஜகவை வெளுத்தெடுக்க நாடாளுமன்றத்தில் ஒரு துடிப்பான ஆற்றல் மிக்க கலக குரலாக முபாரக் செயல்படுவார் என்பது மக்கள் அறிந்ததே. திண்டுக்கல்லின் எம்பி வந்தால் நாடாளுமன்றம் நடுங்கும் என்ற நிலையை ஏற்படுத்த இந்த முறை முபாரக் தான் நம் தேர்வாக இருக்க வேண்டும். இந்தியாவை காக்க திண்டுக்கல்லின் பொறுப்பு முபாரக்கை மக்களவைக்கு அனுப்புவதே. எல்லோருக்குமான இந்தியா என்பதுதான் இந்திய நாட்டின் வெற்றி. அதை குலைத்து எல்லோரும் நாங்கள் சொல்லும்படி இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றுவேன் என்று சொல்லும் இந்த சங்கிகளை விரட்டுவதற்கு முபாரக் போன்ற ஒரு கள போராளி நாடாளுமன்றத்திற்குள் இருக்க வேண்டியது அத்தியாவசியம். சபதமேற்போம், இந்த முறை நம் வாக்கு இரட்டை இலைக்கே.
பட்டதெல்லாம் போதும், இனி ரெட்டலை தான் வேணும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முகமது முபாரக் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்வோம்.